அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்து பதினான்கு. பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். அருளோடு கூடிய பொருளை விரும்பும் அறிவுடையோர் இன்பத்தை இழந்து பொருளை விரும்பும் பொதுமகளிரை விரும்பார். அருளோடு கூடிய பொருளை விரும்பும் அறிவுடையோர் இன்பத்தை இழந்து பொருளை விரும்பும் பொதுமகளிரை விரும்பார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.